திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தர் மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தர்மையில் நடத்த குகன் வேலே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை மிகவும் அற்புதமான ஒரு வீடியோ பதிவோட நான் வந்திருக்கிறேன். மெய் சிலிர்ப்பான ஒரு பதிவோட வந்திருக்கிறேன். அதோட இன்றைய பதிவில் கேன்சரை ஓட ஓட விரட்டிய வேல்மாறல் அப்படின்னு தாங்க நம்ம இன்னைக்கு தலைப்பே வந்து வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி கொடிய நோயிலிருந்தும் நம்மை காக்கும் கவசம் போல வேல்மாறல் திகழுது என்பதை இந்த பதிவில் வந்து முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்போம் இல்லையா? எனக்கு என்னமோ திருப்புகழ் புத்தகம் கையில வந்ததுலேருந்து செவ்வாய்க்கிழமை தோறுமே நாம வந்து ஏன் ரேண்டமா ஒரு பேஜ் ஓப்பன் பண்ணி முருகப்பெருமான் நமக்கு என்ன சத்திய வாக்கு கொடுக்குறாரு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு. இது புதுசா வந்து நான் முயற்சி செய்யறேன். உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, இது ஓகே அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வாரங்கள்லயும் வந்து இது போன்று நம்ம வந்து முருகப்பெருமானிடம் சத்திய வாக்கா நம்ம கேட்கலாம். உங்களுக்கும் முருகப்பெருமானிடம் சத்திய வாக்கு கேட்கலாம் அப்படின்னா நிச்சயமா வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரி, நாம வந்து இன்னைக்கு முருகப்பெருமான் வந்து சத்திய வாக்கு கேட்க போறோம். முருகா முத்துக்குமரா செந்தில் மாமருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானே, எங்க எல்லாருக்கும் இந்த திருப்புகழ் வாயிலாக என்னப்பா சொல்ல போற பார்க்கலாமா? வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். என்ன திருப்புகழ் வந்திருக்கு அப்படின்னா நானூறு, அதாவது திருப்புகழ் நானூறு, பேஜ் நம்பர் வந்து எண்பத்தி எட்டு. தீராத வியாதியை தீர்க்க இருவர் மயலோ அமளி விதமோ அந்த திருப்புகழ் வந்திருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் நிறைவேற வந்திருக்கு. சரி, ஓகே. இது இந்த தீராத நோயை தீர்ந்து போகணும், எண்ணங்களும் நிறைவேறணும் அப்படின்றத வந்து நமக்காக முருகப்பெருமான் இன்னைக்கு வந்து சொல்றாருன்னு நினைக்கலாம். இந்த திருப்புகழ் வந்து எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது பேஜ் நம்பர். கட்டாயமா இன்னைக்கு எல்லாரும் பாராயணம் செய்யுங்க, சரிங்களா? இப்போ வேல்மாறல் இந்த கேன்சரை எப்படி ஓட ஓட வந்து விரட்டுச்சு அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போமா? அதாவது ஜானகின்ற சகோதரி தான் இந்த அற்புதம் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இவங்களுடைய கணவருடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர், அந்த தம்பிக்கு வந்து இன்னும் கல்யாணம் ஆகலை. அவங்களுடைய அம்மாவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு வந்து பிரச்சனையா இருக்கு. என்ன அவங்களுக்கு உடம்பு பிரச்சனை அப்படின்னா தொடர்ந்து வாமிட் வந்து வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. தலை ரொம்ப வலின்னு சொல்றாங்க. ஒரு கண்ணு, அதாவது அதாவது அவங்களுக்கு ஒரு கண்ணு மட்டும், இடது கண் மட்டும் நல்லா செவந்து போயிருச்சு. தலை ரொம்ப பாரமா வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடம்புல நிறைய பிரச்சனைகள், தொடர் தொடர்ந்து வாந்தியும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சிம்டம்லாம் வைத்து இவங்க டாக்டர் கிட்ட போய் பார்க்கும்போது டாக்டர் ஒரு வார்த்தை சொல்றாரு. என்னன்னா, இது கேன்சரா இருக்க வாய்ப்பு இருக்கோ, தலையில ஏதாவது கேன்சர் இருக்க வாய்ப்பு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குப்பா, அவன் அதனால அம்மாவுக்கு வந்து அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும், நீங்க அம்மாவை கூட்டிட்டு வாங்க, ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. இதை கேட்டுதான் அவங்களுக்கு ஒரே ஒரு புள்ள போல இருக்குங்க, அப்பா கூட இல்லை போல. அந் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பிள்ளைக்கு எல்லாமே இருக்கிறது யாரு? தாய் தானே. அப்போ எங்க அம்மாவுக்கு இப்படி ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அந்த தம்பி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்ததும் நம்ம ஜானகி கணவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இவங்க சகோதரி கிட்ட சொல்லியிருக்காங்க, அவனுக்குன்னு வேற யாருமே இல்லை, அவங்க இருக்கிறது அவங்க அம்மா மட்டும்தான், அவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை, அவங்க வந்து கேன்சராக இருக்குமோன்னு டாக்டர் சொன்னதுனால தம்பி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக போச்சு. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, நான் வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன், நாளைக்கு தானே அவங்க டெஸ்ட்டுக்கு போகிறாங்க, அதுக்கு முன்னாடி நான் இன்னைக்கு காலையில் விடிகாலமுறை எந்திரிச்சு நான் தினமும் வந்து அவங்க சகோதரி வேல்மாறல் படிக்கிறது வழக்கம். அதனால சகோதரி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு பண்ணக்கூடிய பூஜை வேல்மாறல் வந்து அவங்க அம்மாவுக்காகவே நான் செய்கிறேங்க, அவங்க அம்மாவுக்கு வந்து டெஸ்ட் எடுத்தது எந்த பிரச்சனையும் எதுவும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் முருகப்பெருமானிடம் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காலையில் நேரமாகவே எந்திரிச்சு வேல்மாறல் படிக்கிறாங்க. இதில் வந்து பழனிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முருகப்பெருமான் சிலை. எப்போவுமே நிறைய அற்புதங்கள் அவர் நிகழ்த்திக்கிட்டே இருப்பாராம். ஒவ்வொரு நாள் அலங்காரத்துலேயும் ஒவ்வொரு மாதிரியான காட்சிகள் கொடுப்பாராம். தீப ஒளியில் அவ்வளோ பிரகாசமாக வந்து இருப்பாராம். அந்த மாதிரி அன்னைக்கு வெடிகாலம்புற அவங்க என்ன பண்ணுறாங்க, தீபம்லாம் ஏற்றி வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, வேல்மாறல் படிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அவங்க அம்மாவுக்கு வந்து கண்ணு பிரச்சனையாக இருக்குது, கண்ணு ரொம்ப செவந்தும் போயிருக்கு. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்த்ததும் எங்களுக்கு இந்த கேன்சர் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லபடியாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும் முருகா, அந்த பிள்ளைக்கு அவங்க அம்மாவை விட்டால் வேற யாருமே இல்லையே, நீ தானே பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும் முருகா அப்படின்னு இவங்க மனசார முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு வேல்மாறல் பாராயணம் செய்கிறாங்க. பூஜையெல்லாம் நிறைவு பண்ணி முடிச்சதும் எப்போவுமே காலையில் நேரத்தில் அவங்க பூஜை செய்தாங்கன்னா ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுலாம் அவங்க பழக்கமே கிடையாதான். ஆனால் அன்னைக்கு என்னமோ தெரியல, முருகப்பெருமானன் வந்து ஒரு மாதிரி பிரகாசமாக இருக்கிறாரு. அதுவும் ஒரே ஒரு கண்ணு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விழிப்பு நிலையில திறந்து வச்சிருந்தா, நம்மள மாதிரி கண் வந்து திறந்து வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அப்படி வந்து கண்ணு திறந்துருக்கு. இவங்களுக்கு அதை பார்த்ததும் வந்து ஒரு நிமிஷம் வந்து உண்மையாவே முருகப்பெருமான் கண் திறந்து பார்த்தா எப்படி இருக்கும், ஆனால் இரண்டு கண்களும் இல்லை, ஒரே ஒரு கண், அதுவும் இடது கண் மட்டும் திறந்துருக்கு. இதை வந்து இவங்களுக்கு என்னமோ தெரியல, ஃபோட்டோ எடுக்கணும்னு ஒரு எண்ணம் வருது. இவங்க ஃபோட்டோவும் எடுத்தாச்சுங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க கணவர்கிட்ட காமிக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து கண்ணு பாருங்களேன், முருகருடைய கண்ணு ஒன்று மட்டும் திறந்துருக்கா மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. ஆமாம் அப்படிதான் இருக்குன்னு அவரும் சொல்றாரு. இதற்கிடையில அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க, அம்மாவை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே போனதும் ஃபுல் செக்கப் எல்லாமே செய்து பார்த்ததுல அம்மாவுக்கு கேன்சர்லாம் எதுவுமே இல்லை, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, சாதாரணமான ஒரு சில விஷயங்களை அதை நம்ம ட்ரீட்மெண்ட் மூலிமா சரி பண்ணிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, அம்மாவுக்கு செவந்து போன கண் வந்து இடது கண், அந்த ஒரு கண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு கோவப்பழம் போல நல்லா செவந்து இருக்கு. அதை வைத்து தான் இவங்க ரொம்ப பயந்துருக்குறாங்க, வேற ஏதோ ஒரு பிரச்சனை போல உள்ளுக்குள்ள அப்படின்னு. அதே போலதான் இவங்க வீட்டுல முருகப்பெருமானோட சிலை இருக்குல்ல, அந்த சிலையில் இருக்கக்கூடிய இடது கண்ணும் விழிப்பு நிலையில திறந்து இருக்கிற வந்து படம் வந்து இவங்க பார்த்ததுக்கு காரணம் வந்து, அதாவது அந்த கண் பிரச்சனைலாம் எதுவும் இல்லை, நான் கண்ணை திறந்து பார்த்துட்டேன், அவங்களுக்கு வந்து ஒன்றும் இல்லை அப்படின்றத வந்து முருகப்பெருமான் முன்கூட்டியே இவங்களுக்கு காலையிலே பூஜையிலே எவ்வளோ அழகாக வந்து தெரிவிச்சிருக்காரு பாருங்க. அதன்படியே ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்களுக்கு எந்த கண்ணில் அவங்க பிரச்சனையோ அதே கண்ணை எங்கள் வீட்டில் கண் திறந்து வைத்து முருகப்பெருமான் இந்த பிரச்சனையை ஒன்றும் இல்லாமல் தவிடுபடி ஆக்கிட்டார் வேல்மாறல் படித்ததன் மூலிமா. எவ்வளோ பெரிய அது அற்புத அதிசயமாக இருக்கு இல்லைங்களா?
ஒரு பிள்ளைக்கு ஒரு தாயானவள் எவ்வளோ முக்கியன்றது முருகப்பெருமானுக்கு தெரியாமல் இருக்குமா? அவ்வளோ அழகாக அவங்களுக்கு வந்து குணமாகி வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். சகோதரிக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிகளை நான் சொல்லியிருந்தேன். மற்றவங்களுக்காக வேண்டிட்டு படிக்கிறீங்களா, அது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை நமக்கு தரும். நமக்காக நாம் வேண்டிக்கிறோம் தான், இல்லை இல்லை, ஆனால் அதே சமயம் மற்றவங்களுக்காகவும் நம்ம வேண்டிக்கும் போது நிச்சயமாக அந்த பலன் உங்களை வந்து சேரும் சகோதரி அப்படின்னு சகோதரி சொன்னாங்க. நான் தினமும் வேல்மாறல் படிக்கலைன்னா எனக்கும் அந்த நாள் வந்து சரியாகவே இருக்காது அப்படின்னாங்க. இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கு. இவங்களுக்கு வந்து படுத்து தூங்கும் போது சரியா மூச்சு விட முடியாம நிறையவே சிரமப்பட்டிருக்காங்க. அப்போ இவங்க வந்து டாக்டர்கிட்ட செக் பண்ணி பார்த்ததுல லென்ஸில் வந்து உங்களுக்கு நீர் கோத்தா மாதிரி இருக்கு, அதனால வந்து உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட செலவு இவங்க செய்திருக்கிறாங்க. இது அதுன்னு எதோ பண்ணி பார்த்ததுமே அவங்களுக்கு வந்து அந்த சரியான மாதிரியே இல்லை, சரியான சரியா மூச்சு விட முடியாம அவங்க தூங்குறதுக்கும் ரொம்பவே சிர சிரமப்பட்டிருக்காங்க. அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, இன்னொரு வேற இன்னொரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எழுதி கொடுக்குறாங்க. சரி, நான் இது மாதிரி அங்கே போகிறேன் முருகா, எனக்கு வந்து இந்த பிரச்சனை எதுவே சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே போகிறாங்க. அங்கே போனால் என்ன ஒரு ஏதோ ஒரு டெஸ்ட்டு தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போயிருக்காங்க. அங்கே போனதும் நீங்கள் முதல்ல இருந்து எல்லா டெஸ்ட்டும் எடுக்கணும், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே செலவாகும் அப்படின்னு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து மனசே இல்லை, இவ்வளோ டெஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துமே திரும்ப முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இருக்கிறாங்கன்னா, எனக்கு இந்த டெஸ்ட் இது எதுவும் வேணாம், நான் முருகப்பெருமான மனதார நம்புகிறேன், அதனால வந்து நான் எனக்கு இந்த டெஸ்ட்லாம் எதுவும் வேண்டாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு வந்து இவங்க கூப்பிட்டுட்டு அவங்க கணவரை கூப்பிட்டுட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ சகோதரி ஒரு விஷயம் சொன்னாங்க, என்ன தெரியுமா, இவங்க வந்து தீவிர கிருஷ்ணர் பக்தையா, இவங்களுக்கு வந்து எப்படி நான் முருக பக்தரா ஆனேன்னு எனக்கே தெரியல அப்படின்றாங்க. ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு வகையில முருகப்பெருமான் இழுத்து நம்மளை ஆட்கொண்டுட்டாருன்னு நினைக்கிறேங்க. இவங்களும் சொல்றாங்க என்னன்னா, நான் தீவிர கிருஷ்ணர் பக்தை, ஆனா இப்போ முருகப்பெருமானும் நான் எங்க வெளியே போனாலும் ஒரு பக்கம் கிருஷ்ணரை பார்ப்பேன், ஒரு பக்கம் முருகப்பெருமானை பார்ப்பேன், ரெண்டு பேருமே எனக்கு அணையா இருந்து வர்றது போல அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமா இருக்கு. நான் இந்த ஒரு விஷயத்த நான் ரெண்டு பேர் மேலேயுமே பாரத்தை போட்டுட்டேன். முருகா நீ தான் வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும், நான் தினம் வேல்மாறல் படிக்கிறேன், என்னோட உடம்புல என்ன பிரச்சனை எதுன்னெலாம் உனக்கு தெரியும்ல, நீ அதை சரி பண்ணி கொடு, இதுக்கப்புறம் என்னால் ஒரு ரூபாய் செலவு பண்ண முடியாதுன்னு பெரிய ஒரு முடிவை ஒன்று எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தது இவங்க தொடர்ந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனுடைய பலனா இவங்களுடைய கணவர் வந்து இல்லை நம்ம இன்னும் ஒரு முறை செக் பண்ணி பார்க்கணும், நீ வான்னு வம்பு பண்ணி கூப்பிட்டு போறாராம். கூப்பிட்டு போய் அங்கே செக் பண்ணணும்னு போகும்போது அங்கே அந்த டாக்டருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் சம்மந்தமான ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க, டக்குன்னு ஞாபகத்தில் வரல. அந்த நேம் கொண்டு அந்த டாக்டருடைய பேர் கேட்டதுமே இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க செக் பண்ணி பார்த்ததுல எந்த பிரச்சனையுமே இவங்களுக்கு இல்லை அப்படின்னு இருக்காங்க. நம்ம ஒரு பிரச்சனை தான், அதை வந்து முடிஞ்ச வரைக்கும் டாக்டர்கிட்ட போய் சரி பண்ணிக்கலாம். ஆனால் அங்கே நமக்கு அடுத்தடுத்து ஒன்று மேலே ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னும் போது நாம் எங்கே வருவோம், கடவுள்கிட்ட தான் வருவோம். நீ தான் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும், நீ தான் டாக்டருக்கெல்லாம் டாக்டரா வைத்தியருக்கெல்லாம் வைத்தியராக இருந்து என்னோட உடம்ப நீ தான் பார்த்துக்கணும்னு நம்ம வந்து முழு சரணாகதி நம்ம அடையும் போது அவங்க நிச்சயமா அதுக்கான வழி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சும்மா வேண்டிக்கிட்டா மட்டும் போதாதுங்க, இந்த மாதிரி மந்திரங்களும் நம்ம படிக்கணும். மந்திரங்கள் படிக்க படிக்க அதனுடைய ஆகர்ஷணம் நம்ம உள்ளுக்குள்ள இறங்க இறங்க நமக்கு தீராத நோயும் தீர்த்து கொடுக்கும். அதை மிகப்பெரிய ஒரு வேலையை இப்போ வேல்மாறல் வந்து செய்துக்கிட்டு இருக்கு. நீங்களும் நிச்சயமா வேல்மாறல் வந்து முழு பாடலும் படிக்க முடியல அப்படின்னாலும் வேல் வகுப்பா இருக்கக்கூடிய அந்த பதினாறு பாடல்களால் தினமும் படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? எவ்வளோ அற்புத அதிசயங்கள் வந்து நடந்துட்டு இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இன்றைய வீடியோ பதிவு நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.